Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம மார்கழி மாதம் முடிவதற்குள் விநாயகருக்கு ஒரு முறை மட்டும் இதை செய்து பாருங்கள், என்ன கேட்டாலும் உடனே கொடுப்பார் பிள்ளையார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மார்கழி மாதம் அப்படின்றது இறைவனுக்கு உகந்த மாதமாக பார்க்கப்படுகின்றது. இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு வழிபாடு கூட உங்களுக்கு பெரிய பலா பலன்களை அள்ளித்தரும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்படுகின்றது. அதே போல் நம்ம கர்ம வினைகளை தீர்த்து நம்மளுக்கு அந்த சந்தோஷமான வாழ்க்கையை எல்லா காரியத்திலையுமே வெற்றியை தரக்கூடியவர் விநாயக பெருமான். அப்பேற்பட்ட அந்த பிள்ளையாருக்கு நீங்கள் ஒரு இந்த சின்ன எளிய வழிபாட்டை வந்து இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களையும் ஆச்சரியங்களையும் ஏற்படுத்துவார். அது மட்டுமல்லாமல் என்ன வரம் வேண்டுமோ அந்த வரத்தினை உங்களுக்கு உடனே தந்து விடுவார் விநாயக பெருமான். அது என்ன வழிபாடு அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மார்கழி மாதம் எவ்வளவு மகத்துவமானது அப்படின்னு ஏற்கனவே நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த சிறப்புகள், அதன் வழிபாடுகள் அப்படின்றத பற்றிலாம். அதே போல் நம்ம மார்கழி மாதம் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக பதிவுகளாக நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போது இந்த விநாயகர் வழிபாடை வந்து இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம்தான் இந்த மார்கழி மாதம். அந்த சும்மாவே நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த வழிபாடு செய்தாலும் நம்மளுக்கு வந்து அது பல கோடி மடங்கு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதுவும் தேவாதி தேவர்களுக்கு இது பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்றதுனால நம்ம என்ன வரம் கேட்டாலும் அந்த சின்ன எளிய வழிபாட்டின் மூலம் நம்ம வந்து பெற்றுவிடலாம். அதனால தான் இந்த மார்கழி மாதத்தில் அந்த நேரத்தில் எழு எழுந்திருச்சு நம்ம வந்து சின்ன இறை வழிபாட்டையாவது செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தான் இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் ஒரு நாளாவது அந்த அதிகாலையில் எழுந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாட்டை வந்து செய்யுங்க. அது என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயக பெருமானுக்கு நீர் ஊற்றி வழிபடுவது அப்படின்றது பழங்காலத்திலிருந்து ப நம்ம முன்னோர்கள் வந்து கடைப்பிடித்து வந்த ஒரு அருமையான வழிபாடு, எளிய வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். அது வந்து அந்த விநாயக பெருமானுக்கு அந்த தண்ணீரால் அபிஷேகம் செய்வது அவருக்கு ரொம்பவே ஒரு பிடித்தமான ஒரு விஷயம். நம்ம வந்து எளிமையாக வணங்கக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான் தான். அப்பேற்பட்ட அந்த விநாயகருக்கு நீங்கள் வந்து இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில், அதுவும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாட்டை வந்து ஒரு தடவையாவது நீங்கள் இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் செஞ்சுருங்க. உங்களால் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் நீங்கள் வந்து மற்ற நேரங்களில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். உங்களுக்கும் கண்டிப்பாக அந்த அதே பலனை வந்து விநாயகர் வந்து கொடுப்பார். அதுவும் நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது அப்படின்றது மிக மிக விசேஷமானது. உங்கள் பல நாளாக ஒரு விஷயம் நினச்சிருக்கீங்க, நீங்கள் வந்து பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு நாள் எழுந்திருங்க. அந்த மார்கழி மாதம் முடிவதற்குள். அது வந்து இப்போ சங்கடகர சதுர்த்தி வந்து வருகின்றது, அன்றைக்கு கூட நீங்கள் வந்து செய்யலாம் சதுர்த்தி. அந்த மாதிரி அந்த மாதிரி இல்லாதப்போ நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த மார்கழி மாதம் முழுவதும் செய்யுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது விநாயகர் கோவில் சின்னதாவது இருக்கும். நீங்கள் பெரிய கோவிலுக்கு சென்று தான் செய்யணும் அப்படின்றது இல்லை. அந்த சின்ன ஒரு அரச மர பிள்ளையார், வன்னி மர பிள்ளையார், இந்த மாதிரி எளிமையாக இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் நீங்கள் ஒரு ஏ ஐந்து குடம், ஏழு குடம், ஒன்பது குடம், பதினோரு குடம் இந்த மாதிரி சின்ன குடத்தை வச்சு நீங்கள் தண்ணீர் பிடித்து அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் வந்து விநாயகருக்கு அபிஷேகம் உங்கள் கையால் செய்யுங்க. சின்ன கோவில்லாம் நம்ம கையால் செய்வதற்கு அனுமதி கொடுப்பார்கள். நிறைய கோவில் பராமரிக்காமையே இருக்குது விநாயகர் கோவில். அங்கெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நீங்கள் தாராளமாக செய்யலாம். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய இளம் பெண்கள் இதை செய்யலாம். ஏதாவது வேலை வாய்ப்பிற்காக காத்திருக்கக்கூடியவர்கள் செய்யலாம். தீர்க்க சுமங்கலி யோகத்திற்கு செய்யலாம். சொந்த வீடு அல்லது ஏதாவது ஒரு வெளிநாட்டிற்கு நீங்கள் வந்து செல்லணும், அதில் வந்து தடங்கலாக இருக்குன்னா இதை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் சுக்கு நூறாக்கி அதை வந்து வெற்றிகரமாக உங்களுக்கு நடத்தி கொடுப்பார் விநாயகப் பெருமான். இந்த மாதிரி நீங்கள் அபிஷேகம் செய்து விட்டு ஒற்றைப்படையில் உங்களால் எத்தனை குடம் முடியுமோ அத்தனை குடம் ஊற்றுங்க. ஊற்றிட்டு செம்பருத்தி பூவை வைங்க. விநாயகருக்கு செம்பருத்தி பூ அவ்வளோ ஒரு இஷ்டம். நம்ம செம்பருத்தி பூவை வைத்து விநாயகரிடம் என்ன வரம் கேட்டாலும் மனம் குளிர்ந்து அதை வந்து உடனே நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுத்து விடுவார். அதனால் நீங்கள் கண்டிப்பாக செம்பருத்தி பூ வைங்க. வச்சு அருகம்புல்லையும் வச்சு நீங்கள் விநாயகரை நல்லா சூடம் பொருதி நீங்கள் வலம் வந்து சுவாமியை வந்து தரிசனம் செய்யுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாள் செய்தால் கூட போதும். மார்கழி மாதம் உங்களால் முடிந்தால் நீங்கள் அதை தொடர்ந்து கூட நீங்கள் வந்து செய்யலாம். அது ஒரு மூன்று நாள், ஏழு நாள், ஐந்து நாள் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய வேண்டுதல் இருக்குது. நீங்கள் டக்குன்னு இதை மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தத்தில் தொடர்ந்து நீங்கள் ஒரு ஐந்து நாள் கூட செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே ஆச்சரியப்படும் வகையில் அந்த தடை தடங்கல்கள் அனைத்தும் வந்து தானாக விலகி அந்த ஒரு வெற்றி வந்து அந்த காரியத்தில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது கூடவே இந்த தனுர் பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லா கோவில்லையுமே நடக்கக்கூடிய அந்த அதிகாலை பூஜை வந்து தனுர் பூஜை அப்படின்னு எல்லா சுவாமிகளுக்கும் அபிஷேக ஆராதனைகள் வந்து நடக்கும். இந்த மாதிரி விநாயகர் கோவில்கள்லையுமே நடக்கும். அந்த கோவில்களுக்கு உங்களால் முடிந்த அந்த அபிஷேக பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. அது பால், விபூதி, சந்தனம், வேறு என்ன உங்களால் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுத்து நீங்கள் அந்த அபிஷேகத்திலும் கலந்து கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுக்கு விநாயகரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன கோவில்களில் யாரும் செய்ய முன்வராத பொழுது நீங்கள் வந்து அதை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த அருள் அனைத்தும் அப்படியே வந்து கிடைக்கும். நீங்கள் வேண்டிய வரங்கள் அனைத்தையுமே வந்து கண்டிப்பாக விநாயக பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அதனால் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து செய்யுங்க. ஒரு நாள் செய்தாலும் போதுமானது.
முடிஞ்சால் உங்களால் எத்தனை நாள் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். மார்கழி மாதத்தில் பண்ணுங்கள், தவற விடாதீர்கள். நிச்சயம் நீங்கள் எடுக்கும் அனைத்து காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் விநாயகப் பெருமான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.